அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இப்போ எங்கே பார்த்தீங்கன்னாக்கா பெருமாநல்லூர் ஊராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது அந்த போர்டு காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே எதுக்கு நம்ம வந்தேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே வந்து எனக்கு ஒரு வேண்டப்பட்டவர் இருக்கார், அவரை பார்க்கலாம்னு சொல்லி வந்தேன். வந்து பார்த்து பேசியாச்சு. ஸோ அவர்கிட்ட நம்பரை வாங்கியாச்சு. இனிமேல் நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவரை போய் மீட் பண்ணதில் ஒரு சந்தோஷமாக வச்சு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அவர் நேரில் பார்த்து ஒரு இதாக தான் இருக்குது. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம் எங்கே இருக்குன்னு. பார்த்தீங்கன்னாக்கா இங்கே தாங்க இருக்குது சொன்னாங்க. திருப்பூர் மாவட்டம் இது, பெருமாநல்லூர் ஊராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுக்கப்புறம் தான் நம்மளை வரவேற்க போகிறது. ஸோ பார்த்தீங்கன்னா டவுன் பஸ்ஸும் போயிட்டுருக்கு. வாங்க அப்படியே முன்னாடி போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போது வந்து நம்ம பார்க்க வந்த நண்பர் வந்து பார்த்தாச்சுங்க. பார்த்துட்டு நம்மளே இப்போ திரும்பிட்டோம். ஸோ திரும்பிட்டு போயிட்டுருக்கோம். ஆமாம், வாங்க அப்படியே போக போக பதிவு பார்ப்போம். வாங்க, கண்டிப்பாக பதிவு பிடித்த லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. வாங்க பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஆமாம், இங்கே ஹெல்மெட் போட்டு தான் டூ வீலர் ஓட்டணும். ஸோ அது மாதிரி ரூல்ஸ் வந்துட்டு இருக்குங்க. சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வர வழியில் வந்து வாழைக்காய் சிப்ஸ் பண்ணுற ஃபேக்ட்ரி மாதிரி வச்சுருந்தாங்க. அதாவது இங்கே ரெடி பண்ணி இங்கே சுற்று பக்கம் இருக்கிற கடைகளுக்கும் கொடுப்பாங்க போல. நானும் ஒரு 100 கிராம் வாங்கினேன். ரொம்ப அருமையாக பிரமாதமாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஸோ அங்கே தான் அது போய் பதிவு போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் பதிவு வேண்டாங்க அப்படின்னாங்க. சரி நமக்கு தெரியல அவ்வளோதான் சொல்லிட்டு நம்ம கிளம்பியாச்சு. வாங்க போவோம். நம்ம போயிட்டு நம்ம வேலையை பார்ப்போம். ஓகே, சேலம், திருப்பூர், கோயம்புத்தூருங்க. ரைட்டில் போனால் கோயம்புத்தூர், நேராக போனால் திருப்பூர், லெஃப்ட்டு போனால் சேலம். போகிறவங்க கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அந்த வழித்தடத்தில் போகிறவங்க கண்டிப்பாக பயன்படுத்தலாம் அந்த வழித்தடம். ஓகே, வாங்க. நம்ம பயணிக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஒயிட் பேபி இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு ஒயிட் பேபி தான் அங்கே திருப்பூரில். சாரி, இங்கே என்னோடய ஃப்ரெண்டு வண்டியும். ஸோ அந்த வண்டி தான் கிடச்சிருக்கு. ஸோ அதை தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அப்போது வாங்க போயிட்டு பார்ப்போம். வாங்க, இப்போ நம்ம போகக்கூடிய ரோடு தான் போயிட்டுருக்கோம். ரொம்ப தூரம் வந்துட்டோம். வேலையை முடிச்சுட்டு போயிட்டுருக்கோம். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரொம்ப தூரம் வந்து யாரை தேடி வந்தோமோ அவர் கிடைச்சாரு. ஸோ அவர் கிடைச்சி இதில் ரொம்ப மன சந்தோஷம். அவர் பார்த்ததில் நான் தேடி வந்து கண்டிப்பாக வந்து இடம் பிடிச்சி பார்த்தோம் பார்த்தியா, அதுதான் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இப்போ நம்ம எங்கே இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பெருமாநல்லூர் போயிட்டுருக்கோங்க. சரிங்களா? கொடுமுடி 70 கிலோமீட்ரு, ஆனைமலை 101, மருதமலை 64 கிலோமீட்டரு. இதுதாங்க பெருமாநல்லூர் ஊர் இது. சரிங்களா? பெருமாநல்லூர் ஊர் இது. பெருமாநல்லூர்.
ஓகே நண்பர்களே, நம்ம இந்த ஒரு சிறிய பதிவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? என்னடா நம்ம ரோடே காட்டுற பார்க்காதீங்க, நான் ரோடு போயிருந்தீங்கன்னா ரோடு தான் காட்ட முடியும். சரிங்களா? எதோ இது பண்ணிக்காதீங்க. நம்ம பதிவு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. ஓகே, பாய். மீண்டும் மட்டும் பள்ளி சந்திக்க வரை உங்களுடன் உங்கள் நண்பன் 9468. Okay, bye, see you.